Hi friends, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Potato rice. இது வந்து பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஈஸியும் கூட. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா லவங்கம், ஏலக்காய் இந்த இதெல்லாம் சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து வெங்காயம், அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு ரெண்டையும் நான் நல்லா இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் இதில் வந்து மூணு மீடியம் சைஸ் பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். அதை நல்லா ஓரளவுக்கு பெருசாக வந்து கட் பண்ணி அதில் சேர்த்து மூடி வச்சு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் நம்ம குக் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாமே சூப்பராக குக் ஆகி ரெடியாக இருக்கும். பொட்டேட்டோலாம் நல்லா மெத்துனே நல்லா குக் ஆகிடும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, காரம், தனியா பொடி இது மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நம்ம வந்து எவ்வளோ காரம் வேணுமோ அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம குக் பண்ணியிருக்கிற ரைஸை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எந்த ரைஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம், பாஸ்மதி அரிசி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் நார்மலாக டெய்லி செய்கிற பொன்னி பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மேலே வந்து நெய் போட்டுட்டு கொத்தமல்லி இருந்தால் அதையும் போட்டு நல்லா கலக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டியான பொட்டேட்டோ ரைஸ் ரெடி ஆகிடும். இதை லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போனால் அவ்வளோ ஃப்ளேவராக வாசனையாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங்.